ஆலயத்துக்குச் சென்றால் ஏன் சற்று நேரம் அமர்ந்துவிட்டு வர வேண்டும்? அதற்குள் மறைந்த ஆன்மீக ரகசியம். நமது முன்னோர்கள் நமக்கு விட்டுச் சென்ற ஆன்மீக வழக்கங்கள் அனைத்தும் வெறும் சடங்குகள் அல்ல. அவை ஒவ்வொன்றின் பின்னாலும் ஆழமான அறிவியல் மற்றும் தத்துவ காரணங்கள் உள்ளன. அதில் ஒன்றுதான் ஆலயத்துக்குச் சென்ற பிறகு சற்று நேரம் அமர்ந்துவிட்டு வர வேண்டும் என்ற பழக்கம். கோயிலுக்குச் செல்கிறோம், ஆனால் ஏன்? பலர் தினமும் கோயிலுக்குச் செல்கிறார்கள். சிலர் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தரிசனம் செய்துவிட்டு வருகிறார்கள். ஆனால் ஏன் கோயிலுக்குச் செல்கிறோம், தரிசனத்திற்குப் பிறகு என்ன செய்ய வேண்டும் என்பதை அறியாமல் பலர் பழக்கத்திற்காக மட்டுமே சென்று வருகிறார்கள். பல மணி நேரம் வரிசையில் நின்று மூலவர் அருகில் சென்றதும் கண்களை மூடிக்கொண்டு அவசரமாக பிரார்த்தனை செய்து உடனே வெளியேறிவிடுவது முழுமையான வழிபாடு அல்ல. கோயிலில் அமர்ந்தால் லக்ஷ்மி தங்கிவிடுவாள், நமக்கு அதிர்ஷ்டம் வராது என்று சிலர் தவறாக நம்புகிறார்கள். இது முழுமையான தவறான புரிதல். உண்மையில் அமைதியாக அமர்வதால்தான் இறைவனின் அருள் முழுமையாக நம்முள் பதியும். ஏன் சற்று நேரம் அமர வேண்டும்? கோயில் என்பது சக்தி நிறைந்த ஆன்மீக மையம், மனம் அமைதியடையும் இடம். தரிசனம் முடிந்தவுடன் அந்த சக்தியை உடனே விட்டு வெளியேறினால் அருளின் தாக்கம் முழுமையாக நம்முள் பதியாது. அதனால்தான் முன்னோர்கள் சொன்னார்கள், தரிசனம் முடிந்ததும் சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து இறை சிந்தனையில் இரு. அந்த நேரத்தில் என்ன நடக்கும்? மனக்குழப்பம் மெதுவாக குறையும். பிரச்சனைகளுக்கான தீர்வு எண்ணமாக தோன்றும். பதில் தேடிய கேள்விகளுக்கு உள்ளுணர்வு வழிவிடை கிடைக்கும். மனம் லேசாகும், சாந்தம் பெருகும். ஸ்லோகம் சொல்லிக்கொண்டோ அல்லது வெறும் அமைதியோடு அமர்ந்திருந்தாலே போதும். அந்த அமைதியே இறைவனின் பதில். உண்மையான வழிபாடு என்றால் என்ன? கண் திறந்து இறைவனை நிறைவாக தரிசிப்பது, அவசரப்படாமல் சற்று நேரம் அமர்வது, இறை சிந்தனையுடன் வெளியேறுவது. இதுவே பூரணமான ஆலய வழிபாடு. முடிவுச் சொல். இனிமேல் கோயிலுக்குச் சென்றால் சாமி தரிசனம் முடிந்ததும் அவசரமாக வெளியேறாமல் சற்று நேரம் அமைதியாக அமர்ந்துவிட்டு வாருங்கள். அருள் தானாகவே உங்கள் வாழ்க்கையில் வழிகாட்டும். இது போன்ற மேலும் பல கருத்துள்ள தெய்வீக வரலாறுகள் அனைத்தையும் கேட்க Kyr YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.